விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் எல்லாமே கூடும் என்று சொன்னார். இதில் இந்தியா முழுவதிலும் ஒரு மழை வந்தா உபவாசம், ஒரு வியாதி வந்தா உபவாசம், ஒரு கஷ்டம் வந்தா உபவாசம், ஒரு நோய் வந்துவிட்டால் உபவாசம், ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் உபவாசம், திருமணத்துக்கு உபவாசம், குழந்தை பிறப்பது குழந்தை பாக்கியத்திற்கு உபவாசம், வேலைக்காக உபவாசம், மற்றும் எத்தனையோ உபவாசங்கள் இருக்கிறது. அப்படி தேவன் சொல்லவே கிடையாது. இவர்களாக தெரிந்து கொண்டார்கள். நம்முடைய சுயத்திற்காக ஆண்டவர் எப்போதும் இறங்கி வர மாட்டார். பிதாவினுடைய சித்தத்தின்படி கேட்டால் மாத்திரம்தான் அவர் செய்வாரே தவிர நம்முடைய சித்தத்தை அவருக்கு தேவையில்லை. அவருடைய சித்தம் தான் நாம் செய்ய வேண்டும். <laughs> ஹல்லேலூயா. அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்கும் பொழுது விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதே மத்தேயு சுவிசேஷம் 22 என்ன சொல்கிறதோ அதையும் பார்ப்போம். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெறுவீர்கள். ஏதாவது ஒரு வாகனம் வாங்குவதற்கு கூட உபவாசம், எல்லாத்துக்கும் உபவாசம், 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 உபவாசம். விசுவாசத்தை கொண்டுதான் தேவனிடத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நான் உபவாசம் இருந்தேன், இருந்து பார்த்தேன். 40 நாட்கள், 20 நாட்கள், 21 நாட்கள், 7 நாட்கள், 10 நாட்கள், 5 நாட்கள், 3 நாட்கள் இப்படி இருந்து பார்த்தேன். அப்போது நான் செய்ய முடியாத ஊழியத்தை, உபவாசம் இருந்த நாட்கள்ல நான் செய்ய முடியாத ஊழியத்தை உபவாசம் இல்லாமல் இந்த 7 வருஷம் நார்த் இந்தியாவில் மிகப்பெரிய ஊழியத்தை செய்ய வைத்தார் கர்த்தர். பல ஊழியர்களை உருவாக்க வைத்தார். இன்னைக்கு சபைகளை உருவாக்க வைத்தார். நூற்றுக்கணக்கான ஊழியர்களை கர்த்தர் உருவாக்க கிருபை தந்தார். எதனால இது நடந்தது என்றால் விசுவாசத்தினால. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்ற வார்த்தை என் உள்ளத்தை தொட்டது. அன்றையோடு நான் உபவாசம் இருப்பதை விட்டுவிட்டேன். இனி ஒரே ஒரு ஆயுதம்தான் அற்புதங்கள் நடப்பதற்கு, விசுவாசம். இந்த ஆயுதத்தை தான் பவுல் சொல்கிறார் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, பொல்லாக்கன் ஏயும் அக்னி அஸ்திரங்கள் எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள். ரட்சணை என்னும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். விசுவாசம், தேவனுடைய வசனம், அன்பு, இந்த மூன்றும் உங்க வாழ்க்கையில இருந்தால் ஒவ்வொரு நாளும் வெற்றி காண்பீர்கள்.